ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்த கணவன் அல்லது மனைவியை மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு மோகினியை அழைச்சி ஏவல் விடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், இல்லை வேறு ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கிறாங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்காங்க, இல்லை ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பெண்மணிகள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில கணவன்மார்களும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி இருக்குது, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், நிறையா பூஜைகள் செய்கிறோம், அவங்க சொல்கிற மாதிரிலாம் செஞ்சு பார்க்குறோம், ஆனால் எந்த ஒரு பலனுமே இல்லை சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பெரிய முறை வந்து பார்த்திங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா, இந்த மோகினியை வந்து அழைச்சி அவங்களுக்கு வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து பிரிந்து போனால் வந்து என்னுடைய கணவனையோ மனைவியோ என்கிட்ட வந்து மீண்டும் அவங்க மனம் திருத்தி தேடி கொண்டுட்டு வா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு கட்டளையிட்டு ஏவல் விடக்கூடிய ஒரு பிரயோக முறை இது. சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அமாவாசை நாளைக்கு பண்ணலாம். சரிங்களா? அப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதற்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேனி மூலிகையில் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? மேனி மூலிகையினுடைய வேறு, நன்னாரி மூலிகையினுடைய வேறு, துடரி மூலிகையினுடைய வேறு, சிறுகீரை மூலிகையினுடைய வேறு, கொன்றை மூலிகை வேறு, புன்னாவரை மூலிகையினுடைய வேறு, கஸ்தூரி, இது கூட கஸ்தூரி மஞ்சள். சரிங்களா? இது கூட வந்து சிறிதளவு புறாவினுடைய எச்சம், அந்த எச்சம் மட்டும் இருக்கும். சரிங்களா? அதாவது வந்துட்டு அது இதாக இல்லைங்களா, அந்த எச்சம் சொல்லி சொல்லுவாங்க. அந்த எச்சத்தை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அது இதெல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இது கூடயே வந்து சிறிதளவு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கருங்கோழி முட்டையினுடைய வெண்கரு, அதை வந்து தனியாக வந்து நல்லா இடித்து நல்லா பொடி மாதிரி செய்து வச்சுக்கணும். பொடி மாதிரி செய்து வச்சு இது எல்லாத்தையும் வந்து சேகரித்து நல்லா சூரணம் மாதிரி செய்துக்கிறீங்க. சூரணம் மாதிரி செய்து நீங்கள் இது கூட வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கருங்கோழியினுடைய முட்டையினுடைய வெள்ளை ஓடு இருக்குது இல்லைங்களா, அதையும் வந்து சேர்த்து அஷ்டகந்தகம் சேர்த்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா வந்து 2 ஜாமங்களை அரைச்சிக்கணும். 2 ஜாமங்களை அரைத்து இந்த மையை வந்து நீங்கள் முறையாக வந்து பதனப்படுத்தி வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல வந்து பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தளவாழ இலை விரித்து, அது இந்த பூஜை வீட்டுக்கு வெளியே பண்ணிங்கன்னா ரொம்ப அதீத சிறப்பு. சரிங்களா? வீட்டுக்கு வெளியே வந்து பீடம் அமைக்கணும். தளவாழ இலை விரித்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த எந்திரத்தை ஒரு செம்பு தகட்டிலையோ இல்லைன்னா பனை ஓலையிலையோ வந்து நீங்கள் முறையாக வந்து சுத்தி பண்ணி அதைய அதில் வந்து இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வந்து தடவி விட்டுறணும். மையை வந்து நல்லா தடவி விட்டுட்டு முறையாக வந்து இதை வந்து அந்த வாழை இலை மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி அதுக்கு மேலே இதை வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து இப்போ நீங்கள் கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் அந்த மந்திரம் உச்சாரணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் அமாவாசை நாளைக்கு பண்ணுறீங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் தினமும் 1008 ஒரு வீதம் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி மந்திர உச்சாரணங்கள் கொடுத்து நீங்கள் முறையாக வந்து இந்த எந்திரம் வரைஞ்சிருக்கக்கூடிய பனை ஓலையோ இல்லை செம்புத்தகட்டையோ அதை எடுத்து நல்லா சுருட்டிக்கணும். நல்லா சுருட்டி இதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற உங்களுடைய கணவனோ அல்லது மனைவியோ அவங்க போக வரக்கூடிய இருக்கக்கூடிய பாதையில் ஏதாவது முச்சந்தியோ, இல்லைன்னா பெரிய ஆலமரம், இல்லைன்னா ஏதாவது இந்த அரச மரம் வேம்ப மரம் சேர்ந்த மாதிரி இருக்கும் அந்த இடம், இல்லைன்னா பாலடைஞ்ச வீடு, இந்தபடியெல்லாம், சரிங்களா. இல்லைன்னா பாலுங்கிணறு, இந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே வந்து 5 விதமான வாசனை திரவியங்களும் 5 விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே அந்த இயந்திரத்தை வச்சுட்டு முறையாக மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவர்கள் சின்ன ஒரு படையல் கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 தடவையோ 21 தடவையோ நீங்கள் மந்திர உச்சாரணங்கள் கொடுத்துட்டு நீங்கள் முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பிரிந்து போன உங்களுடைய கணவனோ மனைவியோ அவங்களாம் மனம் திருந்தி வெகு விரைவில் தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லி சித்தர் நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.